பத்தாம் வகுப்பு கணிதம் பயிற்சி ஏழில் நான்கு வினாயன் ஐந்து பார்க்கலாம். சீனு வீட்டின் மேல்நிலை நீர்த்தொட்டி உருளை வடிவில் உள்ளது. அதன் ஆரம் அறுபது சென்டிமீட்டர் மற்றும் உயரம் நூற்றி ஐந்து சென்டிமீட்டர். இரண்டு மீட்டர் கிராஸ் ஒன்னு புள்ளி ஐந்து மீட்டர் கிராஸ் ஒரு மீட்டர் பரிமாணங்களை உடைய ஒரு கனச்செவ்வக கீழ்நிலை நீர்த்தொட்டியிலிருந்து நீர் உந்தப்பட்டு மேலேயுள்ள உருளை வடிவ தொட்டி முழுவதுமாக நிரப்பப்படுகிறது. தொடக்கத்தில் கீழ் தொட்டியில் நீர் முழுமையாக இருப்பதாக கருதுக. மேல் தொட்டிக்கு நீர் ஏற்றிய பிறகு மீதமுள்ள நீரின் கன அளவை காண்க. இது கீழ்நிலை நீர் தொட்டி. இதுக்கு அளவுகள் எப்படி கொடுத்திருக்காங்க பாருங்க. ரெண்டு மீட்டர், ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர், ஒரு மீட்டர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நாம இதெல்லாத்தையும் சென்டிமீட்டருக்கு மாத்திக்குவோமா? ஏன்னா உருளைக்கு அளவுகள் கொடுக்கும்போது சென்டிமீட்டர்ல கொடுத்திருக்காங்க. அதனால நாம இதெல்லாத்தையும் சென்டிமீட்டர்ல மாத்துவோம். மாத்தும் போது ரெண்டு மீட்டர் நீளம் ரெண்டு மீட்டர்னு கொடுத்திருக்காங்க. அதை சென்டிமீட்டர்ல மாத்தும் போது ஒரு மீட்டருக்கு நூறு சென்டிமீட்டர், அப்படின்னா ரெண்டு மீட்டருக்கு இருநூறு சென்டிமீட்டர். அடுத்து அதனுடைய அகலம் பாருங்க, ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர்னு கொடுத்திருக்காங்க. இது அகலம் பி. ஒன்று புள்ளி ஐந்து நூறால பெருக்குனீங்கன்னா நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர். அடுத்து அதனுடைய உயரத்தை பார்ப்போம். உயரம் ஒரு மீட்டர்னு கணக்குல கொடுத்திருக்காங்க. இதுதான் உயரம் ஹெச். ஒரு மீட்டருங்கிறது நூறு சென்டிமீட்டர், அதனால இது நூறு சென்டிமீட்டர். இதுல இருந்து குழாய் மூலமா வீட்டுக்கு மேல இருக்கிற இந்த உருளை வடிவ நீர் தொட்டிக்கு தண்ணியை அனுப்புறாங்க. அனுப்பி இந்த தொட்டியை நிரப்புறாங்க. இந்த தொட்டியினுடைய ஆரம் கொடுத்திருக்காங்க எவ்வளவுன்னு அப்படின்னா அறுபது சென்டிமீட்டர்னு கொடுத்திருக்காங்க. அதை இங்க எழுதிக்கலாம். இந்த தொட்டியின் ஆரம் ஆர் சமம் அறுபது சென்டிமீட்டர். இதனுடைய உயரம் கொடுத்திருக்காங்க நூற்றி ஐந்து சென்டிமீட்டர்னு, அதை இங்க எழுதிக்கலாம். இதனுடைய உயரம் ஹெச் சமம் நூத்தி ஐந்து சென்டிமீட்டர். கேள்வி என்னன்னா, இங்க இருந்து தண்ணியை இங்க ஏத்தி இதை நிரப்பிடுறோம். இதை நிரப்பின பிறகு இங்க எவ்வளவு தண்ணி மீதம் இருக்கும்னு கேட்டிருக்காங்க. நாம முதல்ல அப்படின்னா இந்த கனச்செவ்வக தொட்டியின் கன அளவை கண்டுபிடிப்போம். கனச்செவ்வக தொட்டியின் கன அளவுக்கு ஃபார்முலா எல் பெருக்கல் பி பெருக்கல் ஹெச். எல் கணக்குல என்னன்னு பாருங்க, இருநூறு பெருக்கல் பி, பிங்கிறது நூற்றி ஐம்பது பெருக்கல் ஹெச், ஹெச்ங்கிறது நூறு பெருக்குவோம். ரெண்டையும் பதினஞ்சு பெருக்கிக்குங்க முப்பது, மீதி இருக்க ஜீரோவெல்லாம் எடுத்து போட்டுக்குங்க.
முப்பது லட்சம் கன சென்டிமீட்டர் நமக்கு கன அளவா கிடைச்சிருக்கு. நாம இதை லிட்டருக்கு மாத்துவோம். ஒரு லிட்டருக்கு எத்தனை கன சென்டிமீட்டர் அப்படின்னா ஆயிரம் கன சென்டிமீட்டர். அப்படின்னா இதை லிட்டருக்கு மாத்துறதுக்கு நாம என்ன செய்யணும்? முப்பது லட்சத்தை ஆயிரத்தால வகுத்துறணும். வகுக்கும் போது இது லிட்டருக்கு மாறிடும். அப்படின்னா மூணு ஜீரோவை மட்டும் நம்ம அடிச்சுக்குவோம். அடிச்சிட்டோம்னா எத்தனை லிட்டர் கிடைச்சிருக்கு? மூவாயிரம் லிட்டர். இந்த கனச்செவ்வக தொட்டியில மூவாயிரம் லிட்டர் தண்ணி இருக்கும். இப்ப இந்த தண்ணியை நாம மேல ஏத்திருக்கோம் இல்லையா? ஒரு உருளை வடிவ மேல்நிலை நீர் தொட்டிக்கு இந்த தண்ணியை நாம ஏத்திருக்கோம். அதனுடைய ஆரமும் உயரமும் கொடுத்திருக்காங்க. அதனுடைய கன அளவை நம்ம கண்டுபிடிப்போமா? உருளை வடிவ மேல்நிலை நீர் தொட்டியின் கன அளவு, அதாவது உருளை வடிவத்தின் கன அளவு என்ன ஃபார்முலா? உருளையின் கன அளவு எப்படி கிடைக்கும்? அதனுடைய அடிப்பரப்பு பை ஆர் ஸ்கொயரை ஹெச்ஆல பெருக்கும் போது கிடைக்கும் இல்லையா? இப்ப சமம் பைக்கு இருபத்தி ரெண்டு பை ஏழு போட்டுக்கலாம். ஆர் கணக்குல கொடுத்திருக்காங்க அறுபதுன்னு. ஆர் ஸ்கொயருங்கிறதுனால அறுபது இன்டு அறுபது இன்டு ஹெச். ஹெச் கணக்குல கொடுத்திருக்காங்க நூற்றி ஐந்துன்னு. ஒரு ஏழு ஏழு, ஒரு ஏழு ஏழு, ஏழு முப்பத்தஞ்சு பெருக்குங்க. ஆறு ஆறு முப்பத்தாறு, முப்பத்தாறு பதி ஐயாறு முப்பதுக்கு ஜீரோ மீதி மூணு, ஐ மூணு பதினஞ்சு, மூணு பதினெட்டு, ஒன்று ஒரு ஆறு ஆறு, ஒரு மூணு மூணு, ஜீரோ எட்டாறு பதினாலுக்கு நாலு ஐந்து, ஐநூத்தி நாற்பது. இருபத்தி ரெண்டால பெருக்குவோம். ரெண்டு ஜீரோ ஜீரோ, ரெண்டு நாலு எட்டு, ரெண்டு அஞ்சு பத்து. அதே தான் மறுபடியும் இல்லையா? கூட்டுங்க. ஜீரோ எட்டு எட்டு ஒன்று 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 எட்டு எட்டு ஜீரோ. அது கூட இந்த அறுபதுல இருக்க ரெண்டு ஜீரோவை எடுத்து போட்டுக்குவோம். இது கன சென்டிமீட்டர். இதை நாம லிட்டருக்கு மாத்துவோம். லிட்டருக்கு மாத்துறதுனா பதினொன்னு எண்பத்தெட்டு ஜீரோ ஜீரோ ஜீரோவை ஆயிரத்தால நாம வகுத்துருவோம். மூணு ஜீரோ மூணு ஜீரோவோட கேன்சல் ஆயிரும். என்ன கிடைக்குது? ஆயிரத்தி நூத்தி எண்பத்தெட்டு லிட்டர் தண்ணி அந்த டேங்க்ல நம்ம ஏத்திருக்கோம். கேள்வி வந்து மீதி எவ்வளவு இருக்கும்னு தான் கேட்டிருக்காங்க. அதாவது கனச்சதுர வடிவ தொட்டியில மீதி எவ்வளவு தண்ணி இருக்கும்னு கேட்டிருக்காங்க. மீதமுள்ள நீரின் கன அளவு வேணும்னா கனச்செவ்வக தொட்டியில இருந்த அந்த முந்நூறு லிட்டர்ல இருந்து நம்ம மேல ஏத்தணும் இல்லையா? எவ்வளவு ஏத்தணும்? ஆயிரத்தி நூத்தி எண்பத்தெட்டு லிட்டர் தண்ணிய ஏத்தணும். அதை நாம கழிச்சிடணும். பாருங்க, மூவாயிரம் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு கழிச்சிங்கன்னா ரெண்டு ஒன்னு எட்டு ஒன்னு, ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு லிட்டர் தண்ணி மீதம் இருக்கு.